பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா பயங்கர சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. உடனே நம்ம பாக்கியா சந்தோஷத்தை பார்த்ததும் ஈஸ்வரி எல்லாம் வந்து என்னாச்சு பாக்கியா இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். என்னமா விஷயம்னு சொல்லிட்டு சொன்னதும் இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல நல்ல லாபம் கிடைச்சிருக்கு, அது எல்லாத்துக்குமே காரணம் பழனிசாமி சார் தான். அவர் மட்டும் ஐடியா கொடுக்கலனா கண்டிப்பா இது சாத்தியமானா எனக்கு தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன்னு சொன்னதும் உடனே ஈஸ்வரி முறைச்சு பார்க்குறாங்க. உன்கிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கேன், அந்த பழனிசாமி கூட சேராத, அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. உடனே நம்ம எழில் வந்து ஏன் பாட்டி பேசக்கூடாது, இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுடைய பையன் கோபி போயிட்டு பல பேர் பிஸ்னஸ் விஷயமா பார்க்குறாங்க, செய்கிறாங்க, என்னவோ பண்ணுறாங்க, ஆனால் ஒரு முறையாவது அதை பற்றி நீங்கள் கேட்டிருக்கீங்களா? அம்மா வந்து பிஸ்னஸ் விஷயமா தானே பழனிசாமி சார்கிட்ட பேசுகிறாங்க, இது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இதை இந்த அளவுக்கு ஸ்ப்ளிட் பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து இல்லடா இப்போதான் உன்னுடைய பாட்டிக்கு உடம்பு ஓரளவுக்கு ரிகவர் ஆயிருக்கு, அவங்க கிட்ட நான் பேசி புரிய வச்சுக்கிறேன், நீ அவங்க கிட்ட எல்லாம் இப்படி பேசக்கூடாது, உன் பொண்டாட்டியை பத்தி பேசுறாங்களா நீ பேசுறிய அதோட இருக்கணும், அவங்களுக்கு என்ன அதிகாரம் பண்றதுக்கான முழு உரிமை இருக்கு, அவங்க பேசுதுன்னு சொல்லிட்டு பாக்கியா ஈஸ்வரிக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட அந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.